ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு முறை மகாபெரிவா ஒரு அழகான சொற்பொழிவு நடத்தி கொண்டிருந்தார். இலங்கையில் ராம ராவண யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ராவணன் பக்கத்தில் முக்கியமானவர்கள் எல்லோரும் யுத்தத்தில் வீழ்ந்து விட்டார்கள். அந்த சூழ்நிலையில கூட ராவணன் பணிய தயாரா இல்லை. இன்னும் இன்னும் ஆக்ரோஷத்தோட சண்டை போட்டுட்டு இருந்தான். ராமனுக்கே மனம் சோர்ந்து போயிடுத்து. இவனை எப்படி பணிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டார். அப்போ அகத்திய முனிவர் ராமரை தேடி வந்தார். மனக்குழப்பத்தில் வாடி சோர்ந்து போயிருந்த ஸ்ரீ ராமபிரானுக்கு அவர் ஆதித்ய ஹிருதயம்ங்கிற ஸ்தோத்திரத்தை உபதேசம் பண்ணினார். அது சூரியனை போற்றி பிரார்த்திக்கிற ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லு, உன்னோட மனக்குழப்பம் எல்லாம் போய் நிம்மதி கிடைக்கும்னு சொன்னார். ராமனும் அதன்படியே ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரிய பகவானை வழிபட்டார். மனக்குழப்பத்திலிருந்து வெளியில வந்தார், போரில் ஜெயிச்சார் அப்படின்னு வால்மீகி ராமாயணம் சொல்றது அப்படின்னு மகாபெரிவா தன்னோட சொற்பொழிவில் சொல்லிட்டு இருந்தார். யுத்த காண்டத்தில் அந்த சர்க்கம் வருது. 31 ஸ்லோகங்கள். அதில் நக்ஷத்திர கிரக தாராணாம் அப்படின்னு ஆரம்பித்து ரவையே லோக சாட்சினே அப்படின்னு முடியிற ஸ்லோகம் வரைக்கும் இருக்கிற 7 ஸ்லோகங்களுக்கு விசேஷமான மந்திர சக்தி உண்டு அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். திரேதா யுகத்தில் தசரத ராமனுக்கு அகஸ்திய முனிவர் செய்த உபதேசத்தை இந்த கலியுகத்தில் இன்னைக்கு குழப்பத்தில் வாடி வருந்துற நமக்கு காஞ்சி மாமுனிவர் உபதேசிச்சிருக்கார். இந்த உபதேசத்தை ஏற்று நாமும் அந்த ஸ்லோகங்களை சொல்லி மந்திர சக்தியை பெற்று சூரிய பகவான் அருளோட எல்லாரும் உடல் மற்றும் மன வலிமையோடு இருக்கலாமே. மகாபெரிவா குறிப்பிட்ட ஆதித்ய ஹிருதயத்தில் இருக்கிற 7 ஸ்லோகங்கள் இதுதான். நக்ஷத்திர கிரக தாராணாம் அதிபோ விஸ்வபாவனஹ தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்து தே. நம பூர்வாய கிரயே பச்சிமாயாத்ரயே நமஹ. ஜோதிர்கணானாம் பதயே தினாதிபதயே நமஹ. ஜயாய ஜய பத்ராய ஹர்யஸ்வாய நமோ நமஹ. நமோ நம சஹஸ்ராம்சோ ஆதித்யாய நமோ நமஹ. நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நமஹ. நம பத்ம பிரபோதாய மார்த்தாண்டாய நமோ நமஹ. பிரம்மேசானாச்சுதேசாய சூர்யா ஆதித்யவர்ச்சசே பாஸ்வதே சர்வபுக்ஷாய ரௌத்ராய வபுஷே நமஹ. தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதயே நமஹ. தப்தசாமீகராபாய வன்னயே விஸ்வகர்மனே நமஸ்தமோபினிக்னாய ரவயே லோகசாட்சினே.
Mahaperiyava குறிப்பிட்ட மிக முக்கியமான ரத்தினங்கள் இவை. இவைகளை குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி தீபத்தின் முன் தினமும் சொல்ல சொல்ல நம் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை காணலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. உண்மையாகவே நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கடவுள் தான் தீர்த்து கொடுக்கணும். கடவுளால் முடியாத விஷயம் எதுவுமே இல்லைங்கிற நம்பிக்கையோட இந்த 7 ஸ்லோகங்களை தினமும் நம்பிக்கையோடு சொல்வோம். நிச்சயமாக நாம் குழப்பங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு தெளிவான பாதைக்கு வந்துடுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.